துவயாவதீர்ணார்ண உதாப்த காமஹ பரிவ்ரஜத் பதவீமாஸ்திதோஹம் சரிஷ்யே த்வாம் ஹிருதியுஞ்சன் விஷோகஹ. இப்படி சொல்ல அனுகிரகத்தை பெற்றுண்டு இவர் கிளம்பி போகிறார். போன உடனே வாசுதேவே பகவதி சர்வஜ்ஞே பிரத்யகாத்மனி பரேண பக்தி பாவேன லப்தாத்மா முக்த பந்தனஹ. பகவானுடைய கிருபையினால என்ன நிலையை அடைஞ்சார் அவர் அப்படின்னா, பகவான்கிட்டயே வாசுதேவே பகவதி சர்வஜ்ஞே பிரத்யகாத்மனி, பகவான்கிட்டயே தன் மனசை பூர்ணமாக சமர்ப்பணம் பண்ணினத்தினால சர்வ பந்தங்கள்லேருந்தும் விடுபட்டார். விடுபட்டத்தினுடைய ஒரு அடையாளமாக என்ன அவருக்கு அனுபவம் கிடைச்சதுன்னால், ஆத்மானம் சர்வபூதேஷு பகவன் பகவந்தமவஸ்திதம் அபஷ்யத் சர்வபூதானி பகவந்தியபி சாத்மனி இச்சாத்வேஷவிஹீனேன சர்வத்ர சமச்சேதசா பகவத் பக்தியுக்தேன பிராப்தா பாகவதி கதிஹி. எல்லா ஜீவன்களையும் ஜீவன்களிடத்திலும் பகவத் ஸ்வரூபத்தை பார்த்தார். அத்தனை ஜீவன்களுடைய ஆத்மாவாமும் பகவான் இருக்கிறான் அப்படிங்கிறத அனுபவிச்சார். எல்லா இடத்துலையும் பகவானை பார்த்தார், எல்லா இடத்தையும் தன்கிட்ட பார்த்தார். அதனால் விருப்பு வெறுப்புங்கிறது அவருக்கு போயிடுத்து. உன்னை கண்டா நமக்கு பிடிச்சிருக்கு, உன்னை கண்டா பிடிக்கல, உன்னை கண்டா பயமாக இருக்குது, உன்னை கண்டா சந்தோஷமாக இருக்குங்கிறது நம்ம தாண்டி அந்நிய வஸ்து இன்னொன்று இருக்குது அப்படிங்கிற அந்த அஜ்ஞானந்தான காரணம். எல்லாமே இந்த கையை கண்டு நாம் பயப்படுறோமா, இந்த காலை கண்டு நாம் பயப்படுறோமா, இந்த நகத்தை கண்டு பயப்படுறோமா? ஏன்னா இது நாம் தான் அப்படின்னு நாம் நினச்சின்னு இருக்கோம். உண்மையில இது நாம் இல்லை, இதை வெட்டி எடுத்துட்டா போச்சு. ஏன்னா இது நம்மோட ஒரு உறுப்பாக இருக்கிறதுனால இதை பார்த்தா நமக்கு பய பயம் இல்லை. அது மாதிரி எல்லாம் நம் ஸ்வரூபந்தான், எல்லாம் பகவத் ஸ்வரூபந்தான், எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற ஞானம் வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்காது. அந்த நிலையை அவர் அடைஞ்சார். இவர் கிளம்பி போய் கொஞ்ச நாள் ஆச்சு. தேவகூதிக்கு கிளம்புற தேவே அவர் சொல்லிட்டு போனார், உனக்கு உபதேசம் பண்ணுவான் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார்.
இவள் பார்க்கிறாள், பகவான் நித்தியப்படி கார்த்தால எழுந்துக்கிறது, ஸ்நானம் பண்ணுறது, இப்படியே போயின்னு இருக்கு. ஒரு நாளைக்கு ஏகாந்தமாக அப்படி உட்காந்துருக்கிற அந்த பகவானை வந்து சரணம் பண்ணுறாள். தம் துவாகதாகம் சரணம் சரண்யம் ஸ்வப்ரம்ம சம்சார தரோ குடாரம் ஜிஜ்ஞாசயாகம் பிரகிருதே பூருஷஸ்ய நமாமி சத்தர்ம விதாம் வரிஷ்டம். இப்படி நமஸ்காரம் பண்ணி இப்படி கையை கூப்பி நிற்க இவன், ஏன்னா தன் கணவரே நம்ம ஆத்துக்காரரே இதை குழந்தைன்னு பார்க்கல, இதை பகவான்னு பார்த்து தான் அவர் நமஸ்காரம் பண்ணினது. நாம் குழந்தைன்னு நினச்சி ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்னு அவள் நினைக்கிறாள். நமஸ்காரம் பண்ணுறது பகவானை பகவானா நினச்சி தான் அவள் நமஸ்காரம் பண்ணுறாள். ஆனால் பகவான் எப்படி நினச்சான்னா, அப்படி நமஸ்காரம் பண்ணுற அவளை பார்த்து அம்மான்னா, அம்மா என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டாள். அதற்கு அவ சொன்னாள், எந்த ஞானத்தை இந்த லோகத்துக்கு உபதேசம் பண்ண வந்திருக்கியோ அந்த ஞானம் எனக்கு வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாள். எதுக்காக நீ அவதாரம் பண்ணியிருக்கியோ அந்த கிருபையை எனக்கு பண்ணணும் அப்படின்ன உடனே இப்படி உட்காந்துக்கோம்மா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காத்தி வச்சு பகவான் உபதேசம் பண்ணுறான். இதுதான் அம்மாவுக்கு பிரத்யேகமாக பகவான் சில பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்கான். அம்மாவுக்கு உபதேசம் பண்ணியிருக்கான், அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார், உத்தவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். எல்லாமே உபதேசம்தான், எல்லாமே விசேஷம்தான். இருந்தாலும் சில உபதேசங்களில் பார்த்தெல்லாம் அது சகா. உத்தவன் பக்தன், அர்ஜுனன் நண்பன், இது அம்மா. அதனால் கடைஞ்சு அப்படியே எசன்ஸாக கொடுக்குறான் பகவான். ரெண்டாவது ஸ்திரீ இவள், இவளுக்கு எப்படி சொன்னால் இவளுக்கு புரியுமோ அப்படி சொல்கிறான் பகவான். இப்போ இதே அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண பகவத்கீதை இருக்கு பாருங்க, அர்ஜுனனே புரிஞ்சுண்டான் அப்படின்னு நாம் சொல்கிறோமே தவிர அந்த பகவத்கீதையை பார்த்தா என்ன புரிஞ்சிருக்கும்னு தெரியாது. தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரின்னு ஒருத்தர் இந்த அபிராமபுரத்தில் வேதாந்த கிளாஸ் எல்லாம் வச்சு உபன்யாசம் பண்ணுவார் அவர். அவரை பார்த்து ஒருத்தர் சொன்னார், பகவத்கீதை முடிஞ்ச உடனே கிளாஸ் நித்தியப்படி எடுக்கிறார், பிரஸ்தானத்திலேயே கிளாஸ் எடுக்கிறார். அதில் பகவத்கீதை எடுக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு பிரபு வந்து சொன்னாராம், நமஸ்காரம் பண்ணி தாம்பாளத்தில் பழங்கள்லாம் வச்சு நமஸ்காரம் பண்ணி, இந்த எழுநூறு ஸ்லோகம் பகவத்கீதை உங்கள்கிட்ட நான் பாடம் எடுத்தேன், எனக்கு அதில் ஒரே ஒரு சந்தேகம்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி அந்த சந்தேகத்தை விளக்கணும் அப்படின்னார். எனக்கு அதில் ஒரே ஒரு சந்தேகம்னார். உடனே அந்த பிரபு பலகாயை போட்டு உட்கார சொன்னார் தேதியூர் சாட்சி. அவரை பிரதட்சணம் பண்ணி இவர் நமஸ்காரம் பண்ணினார். என்ன இப்படி பண்ணுறேன், நான் உங்களை நமஸ்காரம் பண்ணுறேன், நீங்கள் என்ன நமஸ்காரம் பண்ணுறீங்களே, எதுக்காக என்னார். உங்கள் நிலையை நினச்சி நான் நமஸ்காரம் பண்ணுறேன்னார். என்ன என் நிலை?
நீங்கள் ஒரு சந்தேகம்னு பகவத்கீதையில், அதனால எங்களுக்கு எழுநூறு ஸ்லோகமும் சந்தேகம், இன்னும் அந்த சந்தேகம் நிவர்த்தி ஆகலை. உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு ஒரு சந்தேகம்ங்கிறே அப்படின்னாருன்னு ஒரு சரித்திரம். இன்னி பெருந்தும் புரிஞ்சிருமா? எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொன்னாலும் புரிஞ்ச மாதிரி இருக்குது. அண்ணன் பண்ணோடனே மறைஞ்சு போகிறது. இந்த தேவகூதிக்கு பகவான் உபதேசம் பண்ணினது அப்படி இல்லை. ஈஸியாக ஹையல் ஹை லெவலில் உள்ள விஷயத்தை ஈஸியாக சொல்கிறான். யோகா ஆத்தியாத்மிக பும்சா, ஜென்மா வந்துடுத்து துக்கமயமாக இருக்குது, இதுலேருந்து விடுபட்டு ஒத்தன் நித்தியமான சத்தியமான சாஸ்வதமான பேரின்ப நிலையை அடையணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டார். அதுக்கு பகவான் சொல்கிறான், யோகா ஆத்தியாத்மிக பும்சா மதோ நிஸ்ரேயசாய மே அத்யந்தோ பரதிரியத்ர துக்கஸ்ய ச சுகஸ்ய ச தமிமம் தே பிரவக்ஷ்யாமி யமவோச்சம் புராணகே ரிஷீணாம் ஸ்ரோதுகாமானாம் யோகம் சர்வாங்க நைபுணம் சேதஃ கல்வஸ்ய பந்தாய முக்தயே சாத்மனோ மதம் குணேஷு சக்தம் பந்தாய ரதம் வா பும்சி முக்தயே அகம் மமாபிமானே நோத்யைஹ காமலோபாதிபிர்மலைஹ வீதம் யதா மனசுத்தம் மதுக அது துக்க சுத்தம் அதுக்கமசுகம் சமம். யோகா ஆத்தியாத்மிக பும்சாம் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த பிரகிருதி வேற ஆத்மா வேற, இதுதான் ஞானம்ங்கிறது. இந்த பிரகிருதிமயமான இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையான இந்த உலகத்தையும் பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையான இந்த உடம்பையும் நாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கோம் பாருங்கோ, அதுதான் துக்கத்துக்கு முக்க முக்கிய காரணம். இதில் சுகமும் கிடையாது, துக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, அவமானமும் கிடையாது, லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. இதுலேருந்து ஒருத்தன் விடுபடணும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி நாரதர் முதலிய மகர்ஷிகளுக்கெல்லாம் நான் என்ன உபதேசம் பண்ணினேனோ, ஏற்கனவே அவதாராந்தரங்களில் என்ன உபதேசம் பண்ணினேனோ அதை உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. சேதா கல்வஸ்ய பந்தாய முத்மனோ முக்தயே சாத்மனோ மதம் குணேஷு சக்தம் பந்தாய ரதம் வா பும்சி. மனசு தான் காரணம். மனசு இந்த பிரகிருதியில் ஈடுபட்டதுன்னா பந்தம், உலகத்தில் ஈடுபட்டது அப்படின்னா பந்தம். அதே மனசு பகவான்கிட்ட ஈடுபட்டது அப்படின்னு சொன்னால் மோட்சம். இந்த மனசை வந்து பகவான்கிட்ட கொண்டு போகணும். உலகத்திலேருந்து மனசை உலகத்தில் கொண்டு மனசை வைக்க வைக்க பொய்யான அனித்தியமான அசுகமான இந்த விஷயங்களில் மனசை செலுத்த செலுத்த என்ன ஆறுது அப்படின்னா மேலே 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 ஆசை, கோபம், வெறுப்பு, துவேஷம், துக்கம் இவைகள்லாம் காரணமாகிறது. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது எதுன்னா காமந்தான். அந்த காமமாகிற மலங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு சுகம், துக்கம், மானம், அவமானம், லாபம், நஷ்டம் இவைகளை சமமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரணும். இதெல்லாம் நித்தியம் இல்லை, இதெல்லாம் நித்தியம் இல்லை, இதெல்லாம் அனித்தியம், இதெல்லாம் அனித்தியம் அப்படின்னு இதை ஒதுக்க தெரியணும். இதுக்கு உலகத்தின்பால் நாம் மனசை செலுத்தாமல் என் பக்கம் செலுத்தினாதான் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய காமாதி வாசனைகள்லாம் வெளியில் போகும். நயுஜ்யமானயா பக்தியா பகவத்யகிலாத்மனி சதிருஷோஸ்தி சிவப்பந்தா யோகினாம் பிரம்மசித்தையே. இதுக்கு சுலபமான வழி என்ன அப்படின்னு சொன்னால் பக்தி மார்க்கம். நீ சொல்கிறதே ஈஸியாக இருக்குது. உலகத்தில் மனசை வச்சா துக்கத்துக்கு காரணமாகிறது, பகவத் சரணத்தில் மனசை வச்சா முக்திக்கு காரணமாகிறது. துன்பம் பாதிக்காதபடிக்கு நம்ம நம்ம நாமே சரி, ஆச்சாரியாலே சொல்கிறார், நான் கஷ்டப்படுறேன், நான் நான் சிரமப்படுறேன், நான் துன்பப்படுறேன் அப்படின்னு உலகத்தில் ஒருத்தன் சொன்னான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கிய காரணமே அவனுக்கு பக்தி திருடமாகல அப்படிங்கிறார். திருடமான பக்தி அவனுக்கு சித்திச்சதுன்னா நான் துக்கப்படுறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறார். அது எப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த உலகத்தை நினைப்பது தான் துக்கமே. திரும்ப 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 பிரபஞ்சம், அது சார்ந்த விஷயங்கள், சரீரம், அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த உறவுகள், அது சார்ந்த லாப நஷ்டங்கள், இதை நினைக்கிறது தான் துக்கத்துக்கு முக்கிய காரணமே. இதை ஒதுக்கி தள்ளிவிட்டு பகவானை நினைக்கணும். பகவானை நினச்சிட்டா நம்மளை பாதிக்கவே பாதிக்காது. மத்திரிக ஈஸியாக சொல்லிட்டு போகிறார் நாராயண பட்டத்திரி. மத்திரிக குணசக்தா பந்தகிருத்தேஷ்வசக்தா தொமிருத்த கிருத்து உபருந்தே பக்தி யோகஸ்து சக்தி. இப்படி உலகத்தின்பால் மனசு செல்லாமல் பகவான் பக்கமே மனசு நிற்கிறதுக்கு நடுப்பில் ஒரு தடுப்பு இருக்குமா? இந்த பக்கம் மனசு போகாமல் இந்த பக்கமே நிற்கிறதுக்கு நடுப்பில் சுவர் கட்டுறா பற்றியெல்லாம் அது மாதிரி ஒரு தடுப்பு இருக்குது. அது என்ன தடுப்புன்னா பக்தி யோகஸ்து சக்தி, பக்தி யோகம்னு பேர் அதுக்கு. அந்த பக்திங்கிற தடுப்பை போட்டுட்டா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தேன்னா திரை மாதிரி வச்சிருப்பாள். அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாதபடிக்கு மறைக்கிறதுக்கு தடுப்புன்னு சொல்லுவாள். அதை திரை மாதிரி அதை போட்டுட்டா மனசு அந்த பக்கம் போகாது, இங்கேயே நிற்கும், பகவான்கிட்டயே நிற்கும். அதுக்கு பக்தி யோகம்னு பேர்.
அவ்வளோ சுலபமாக அது? அந்த பக்தி யோகம்ங்கிற தடுப்பு எந்த கடத்தெருவில் கிடைக்கும்னு கேட்டாலாம் எங்கள் தாத்தா சொல்லுவார். அவ்வளோ வெகுளி. அம்மா அது கடத்தெருவில் கிடைக்கிறது இல்லைம்மா இந்த பக்திங்கிறது. பின்ன மகதனுகம லப்யா பக்திரேவாத்திர சாத்தியா கபில தனுரிதித்வம் தேவஹூத்யன்யகாதீது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதான அந்த பாசமானது விடுபட்டு பகவான்கிட்ட நமக்கு பிடிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி நமக்கு யார்கிட்ட படிப்பு வரணும் அப்படின்னா சயேவ சாதுஷு கிருதா மோக்ஷத்வாரம் அபாவிருத்தம். மகான்கள்கிட்ட நமக்கு பிடிப்பு ஏற்படணும். மகதனுகமலப்யா, மகான்கள் பின்னாடி போகணும். அனுகமனம்ங்கிறார் இங்கே, கமலப்யான்னு சொல்லலை, கமனம்னு சொல்லலை, அனுகமனம்ங்கிறார். ஒரு தடவை பார்த்துட்டு வந்துட்டோம், நான் பார்த்துட்டு வந்துட்டேன் ஆச்சாரியால், எப்போ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பார்த்தேன்பா. இது மாதிரி பார்த்து என்ன பிரயோஜனம்? மாதம் மாதம் பார்க்கணும். நித்தியப்படி காலத்தால் எழுந்திருக்கிறதே குருநாதரை ஸ்மரிக்கணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் ஓடணும். ஆச்சாரியால் இங்கே பார்க்க முடியலையா, அதிஷ்டானங்கள் ஏதாவது இருந்தால் தரிசனம் பண்ணணும். ஆச்சாரியால் எல்லாருமே ஆச்சாரியால் தான், இவா தான் அவா தான் அப்படிங்கிறது இல்லை. உயர்ந்த மகான்கள் எல்லாரையுமே நாம் வந்து நம்ம பார்வையில் இவர் இதனால் உயர்ந்தவரா, அவர் அதனால் உயர்ந்தவரா, அவர் அந்த விஷயத்தையே விட்டுடணும். நமக்கு எல்லாம் பல ரூபத்தில் இருந்தாலும் ரூபம் பழசாக இருந்தாலும் சொரூபம் ஒன்று தான். அந்த எண்ணம் ஓடிண்டே இருக்கணும். அதனால் எல்லாருமே வந்தே குரு பரம்பராம் சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் அப்படின்னு எல்லா ஆச்சாரியாலும் நமக்கு ஆச்சாரியால் தான். எல்லாருமே நம்மளை உத்தாரணம் பண்ணுறவா தான். அவ காலை நாம் பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அவர்களை அனுகமனம் பண்ணணும். திரும்ப திரும்ப மகான்கள் பின்னாடி போகணும். போகிறதையும் அவளை பார்த்து அல்ப விஷயத்தை சொல்லி தொந்தரவு பண்ணக்கூடாது. பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல, வேலை கிடைக்கல, பிரச்சனையாக இருக்குது, அதை கேட்குறதுக்கு ஆவா? நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. ரொம்ப டைம் நிறையா இருந்ததுன்னா கருணையை அவள்கிட்ட அடைஞ்சி அவளோட சங்கத்தை இருந்து ஒரு நாலஞ்சு நாள் தங்கினோம்னா நடுப்பில் ஒரு விஷயமா அந்த விஷயத்தை சொல்லலாம். ஒரு செகண்டு தான் பார்க்குறோம்னா அப்பயும் இந்த அல்ப விஷயத்தை பேசினோம்னா கடாட்சம் படணும். உங்கள் உங்கள் கடாட்சம் என் மேலே படணும், இதைத்தான் கேட்கணும். ஏன் அப்படின்னா நீ இதெல்லாம் சொல்லி அவரை சொல்லி பரிகாரம் சொல்லி அதனால தான் உனக்கு தீரும்னு நீ நினச்சேன்னா உன்னோட ஒரு முட்டாள்தனம் அது. பகத் சந்தர்ச மகான்களுடைய கட்டாட்சம் இருக்குது பாருங்க.
அந்த கட்டாட்சம் இருக்கே, அது பட்டாலே போரும், சமஸ்த பாபங்களும் போயிடும். சமஸ்த தரிசன சே சபு பாப விநாசே துக்க தரித்ர சப் தூர கயோரே. அமிர்த் பார்த்தாலே போரும், சமஸ்த பாபமும் போயிடும். அவ ரெண்டு வார்த்தை அனுகிரகம் வேற சொல்லிட்டான்னா அமிர்த வச்சன சுனு தமனா சோரே கரவீதர பிரபு பாய லஹ்யோரே. அது பிரம்மானந்தருங்கிற ஒரு மகான் சொல்கிறார், பார்த்த மாத்திரத்தில் போறாதா, அவர்களை பார்த்தாலே போரும், அத்தனை துக்கமும் போயிடும், அத்தனை அமங்கலமும் நம்மளை விட்டு விலகிடும், அத்தனை கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகிடும். அவர்கள் பின்னாடி கமலப்யா திரும்ப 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 போனோம்னா தான் பக்தி ரேவாத்திர சாத்தியா, பக்தி அப்படிங்கிறது சித்திக்கும். அப்பதான் கபில தனுரிதித்வம் தேவஹூத்தைன்யகாதீஹி, மகான்கள் பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்கிற, அப்போ தான் பக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற. சரி, மகான்கள் யார்? இதான் இந்த கேள்வி, இதான் பெரிய கேள்வி. இதுக்கு பதில் சொல்கிறது தான் கஷ்டமும் கூட. ஏன்னா எல்லாரும் சுவாமிஜிங்கிறா, எல்லாரும் குருஜிங்கிறா, எல்லாரும் எனக்கு டிவோட்டீஸுங்கிறா. இவா நல்ல பக்தா, ஸ்ரத்தையாக உள்ளவா, கதைக்கு வரவா, பக்தி பண்ணுறவா அப்படின்னு தானே சொல்லணும். இன்றைக்கி யாரையாவது ஒருத்தரை கவனித்து பாருங்கோ, இவர் நல்ல ஆஸ்திகர், இவர் அவர் பக்தர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை அறிமுகப்படுத்த மாட்டார். என்னோட டிவோட்டீஸுங்கிறவர். நீ என்ன பிரிய, நீ என்ன தெய்வமா உன்னோட டிவோட்டீஸுங்கிறதுக்கு? இவா நல்ல ஆஸ்திகா, இவா நல்ல பக்தா அப்படின்னா சொல்லணும் எல்லாரும். ஏன்னா அவ அவாவா தன்னை பெரிய ஒரு சுவாமிஜியாக நினச்சின்னு இருக்கார். ப்ராப்ளம் வந்தால் தானே தெரியும். அவள் அவளுக்கு வயத்த வலியும் திருகு வலியும் வரத்தே தானே நீ சுவாமிஜியா சுவாமிஜி இல்லையாங்கிறதெல்லாம் புரியும். ஊரில் ஒருத்தன் விடாமல் ஜாதகத்தை தூக்கின்னு போய் எனக்கு எப்போ ப்ராப்ளம் தீரும்னு கேட்குற, ஊருக்கு முழுக்க உபதேசம் பண்ணுறேங்கிற பேரில் நீ என்ன சுவாமிஜி? இதான் இந்த கேள்வியை. முதல்ல திதிக்ஷவகாங்கிறார் பகவான். மகான்களுக்கு என்ன அடையாளம்னால் என்ன வந்தாலும் பொறுமையாக இருக்கிறது. மகான்களுடைய லட்சணத்தை சொல்கிறார். திதிக்ஷவஹா காருணிகாஹ, அஞ்சு அடையாளம். இந்த அஞ்சு அடையாளம் யாருக்கு இருக்கோ அவன் தான் மகான். திதிக்ஷவ காருணிகாஹ சுஹృத சர்வதேகினாம் அஜாதசத்ரவ சாந்தாக சாதவ சாதுபூஷணாக மய்யனன்யேன பாவேன பக்திம் குருவந்தி யே திருடாம் மத்கிருதே த்யக்த கர்மாணः த்யக்தஸ்வஜன பாந்தவாः மதாஸ்ரயாः கதாமிருஷ்டாः ஸ்ருண்வந்தி கதயந்தி ச தபந்தி விவிதாஸ்தாபாஹ நைதான் மத்கதசேதசஹ த ஏதே சாதவ சாத்வி சர்வசங்க விவர்ஜிதாஹ சங்கஸ்தேஷ்வததே பிரார்த்தியஹ சங்கதோஷஹராஹிதே. முதல் அடையாளம் எதுன்னால் திதிக்ஷவா, பொறுமையாக இருப்பாளாம். எதுலேருந்து பொறுமை? அவங்க தருது, இவங்க தருது, இவங்க கோவிச்சுக்கிறது, அவ வருத்தப்படுறது. இது குடும்பமாக இருந்தாலும் சரி, ஆசிரமமாக இருந்தாலும் சரி, ஆயிரம் புடுங்கல், ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் பஞ்சாயத்து பொழுது விடிஞ்சா இதுக்கேத்தான் டைம் சரியாக இருக்கும். அதுக்கு தான் இவர் சுவாமிஜியாக வந்திருக்கார். இந்த பிரச்சனைகள்லாம் பொழுது விடிஞ்சா பேசுறதுக்கு தான் இவர் வந்திருக்கார். பிரம்ம தியானத்துக்காக வந்திருக்கார், அதுக்கு வரல, இதுக்கு தான் வந்திருக்கார். மகான்களுக்கு என்ன அடையாளம்னால் இதில் பொறுமையாக இருக்கிறது மட்டும் இல்லை, துவந்துவங்களில் பொறுமையாக இருக்கிறதுன்னு சொல்கிறது இந்த வியாக்கியானத்தில். சுகம் துக்கம் மானம் அவமானம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி சீதம் உஷ்ணம். சுகம் ஒரே தெரியா புழுக்கமாக இருக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப வெய்யலாக இருக்கே, ரொம்ப குளிராக இருக்கே, இந்த வார்த்தையே மகான்கள்கிட்ட வராது. ஏன்னா வருஷா வருஷம் இது இருக்குது. வருஷா வருஷம் மழை, இந்த வருஷம் ரொம்ப மழை சார், இல்லை இந்த வருஷம் மழையே பெய்யலை, இந்த வருஷம் ரொம்ப வெயில் தாங்கலை சார், ரொம்ப புழுக்கமாக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது. சுகம் துக்கம், ரொம்ப சுகமாக இருக்குது, ரொம்ப துக்கமாக இருக்குது, மானமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, லாபமாக இருக்குது, நஷ்டமாக இருக்குது, வெற்றியாக இருக்குது, தோல்வியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களில் மேலே குதிக்கவும் மாட்டாள், டவுனாகவும் மாட்டாள். பொறுமையாக சாதாரண நடுநிலையாக இருப்பாள். இந்த பக்கமும் போகாமல் இந்த பக்கமும் போகாமல் நடுநிலையாக இருக்கிறது. சுகம்னா சுகத்தினுடைய அப்படியே எண்டுக்கு போயிடக்கூடாது, துக்கம்னா துக்கத்தினுடைய எண்டுக்கு போயிடக்கூடாது. அப்படியே நட்ட நடுவாக இருக்கிறதுக்கு தான் நடுநிலை அப்படின்னு பெயர். பொறுமையாக இருப்பார்கள் மகான்கள். திதிக்ஷவஹா காருணிகாஹா, கருணையோடு இருப்பார்கள். கருணை அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த ஜீவராசியை பார்த்தாலும் கஷ்டப்பட்டாலும் அதுக்கிட்ட ஒரு கருணை. பெரும்பாலாக கவனித்து பாருங்கோ, ஜனங்களுடைய ஒரு சுபாவம். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டான்னா, வேணும் சார், என்ன ஆட்டம் ஆடினான் தெரியுமாவும், என்ன பேச்சு பேசியிருக்கான், என்ன பாடுபடுத்தியிருக்கான் அப்படின்னு அவனுடைய கர்மாவை பற்றி பேசுகிறது. யார் இது பண்ணலை உலகத்தில்? யார் தப்பு பண்ணலை? யார் தோஷம் இல்லை? யார்கிட்ட தோஷம் இல்லை? யார் வந்து பாபம் பண்ணாதவா? யார் சுத்தாத்மா? அந்த அபிப்பிராயத்தை நாம் யார் சொல்கிறது? இல்லை அதுக்கு பலன் இதுதான் நீ எப்படி சொல்ல முடியும்? நீ என்ன பெரிய பகவானா? இல்லை நீ தான் பலதாத்தாவா? ஒருத்தர் கஷ்டப்பட்டால் நாம் கஷ்டப்படுற மாதிரி நினைக்கணும்.
ஒருத்தர் சந்தோ இதில் ஒரு மகான்களுடைய ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமோ? இதில் சொல்லலை, இருந்தாலும் அனுபூதியில் சொல்கிறேன். தனக்கு ஒரு லாபம் தனக்கு ஒரு நஷ்டம்னு வந்தால் பேசாமல் இருப்பாள். லாபத்தினால சந்தோஷத்தை அடைய மாட்டாள், நஷ்டத்தினால துக்கத்தை அடைய மாட்டாள். இதே வெளிக்கார ஆளுக்கு ஒரு கஷ்டம்னா துடிச்சு போவாள். நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சொன்னோம்னா கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். நம்ம ஒரு சந்தோஷத்தை சொன்னால் அப்படி சந்தோஷப்படுவா. நம்ம அதில் கல்யாணம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சந்தோஷப்படுவா. இதெல்லாம் மகான்களுடைய அடையாளம். அதே அவர்களுக்கு வரத்தை அப்படி பண்ண மாட்டாள். ஒருத்தர் மேலே ஜீவராசிகள் எல்லார்ட்டையும் கருணை, காருணிக்காக சுஹ்ருதா சர்வதேகினா. சுஹ்ருத் அப்படின்னா நண்பன் அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில். சகாங்கிறது இருக்குது, மித்ரன்கிறது இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு சுஹ்ருத்துன்னு சொல்லுவானேன்னால் பிரத்யுபகார மனபேட்ச ஹிதகாரி சுஹ்ருத்து அப்படின்னு, நீ எனக்கு என்ன செய்ய போகிற அப்படிங்கிறத எதிர்பார்க்காதபடிக்கு நான் நன்மை செய்கிறேன் பாருங்க, அதுக்கு சுஹ்ருத்துன்னு பேர். இது வந்து மனிதருக்கு மனிதன் செய்யறவர்கள் செய்யறதில்லை, சர்வ தேகினாம்ங்கிறார். ஒரு எறும்பு ஜலத்தில் தத்தளிச்சா கூட அதை அப்படி கையை விட்டு அப்படி தூக்கி அண்ணன்ட விடுறது. வழி தெரியாமல் ஒன்று தத்தளிச்சா கூட எடுத்து அண்ணன்ட பக்கத்தில் விடுறது. ஒன்று கஷ்டப்பட்டதுன்னா கூட அதை தூக்கி ஓரமாக ரோட்டில் நாய்க்குட்டி நின்றுதுன்னா அப்படியே தூக்கி கொண்டு அண்ணன்ட பக்கத்தில் அடிபட்டு விடுமேன்னு பயந்துன்னு அண்ணன்ட பக்கத்தில் ஓரத்தில் கொண்டு விடுறது. ஒரு ஜலத்தில் தேள் போச்சு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்து கரையில் விட்டார்னு ஒரு சரித்திரம், சாது சரித்திரம் ஒருத்தர் சொல்லுவார். அது ஜலத்தில் போய் எடுத்து எப்படியோ தப்பி விழுந்துடுத்து, அதை கரையில் விடணுங்கிறதுக்காக கையை விட்டு தூக்குறாள், விரலை விட்டு கொட்டுறது. கொட்டின உடனே கையை உதறிட்டார், திருப்பி தூக்குறார், திருப்பி கொட்டுறது. கொட்டினத்துக்காக அதை விடல அவர். அப்போ சொன்னாராம், உன் சுபாவம் கொட்டுறதுன்னா என் சுபாவம் காப்பாற்றுறதுன்னார். என் சுபாவம் கருணை, நீ உன் சுபாவத்தையே விடலை, என் சுபாவத்தை நான் எப்படி விடுவேன் அப்படின்னு சொன்னார்னு ஒரு சரித்திரம். சர்வதேகினாம் அஜாத சத்ரவாக, உண்டாகாத சத்ருக்களை உடையவர்கள்னா. சத்ருக்களே நம்மால் தான் உண்டாரா, நம்மளுடைய நடத்தையினால தான். இங்கே எனக்கு என்னோடது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தானே விரோத பாவம்ங்கிறதே ஏற்படுறது. எல்லாம் உலகத்துக்கு எனக்குன்னு ஒன்று கிடையாது, என்னோடதுன்னு ஒன்று கிடையாது, விருப்பு வெறுப்புங்கிறது கிடையாது. அஜாத சத்ரவாக சாந்தாக, எப்போதும் புலன்கள் அடங்கினபடி இருக்கும், பறக்காது. அப்படியே சில பேரை பார்த்தேன்னா அப்படியே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாள். கண்ணுக்கு பார்க்கணும்னு தோணும், காதுக்கு கேட்கணும்னு தோணும், மூக்குக்கு நுகரணும்னு தோணும். மேலே மேலே இந்த புலன்கள் எதிர்பார்க்கறத பற்றியெல்லாம் இதை நெசுக்கி வைக்கிறது. இதை வந்து அது இஷ்டத்துக்கு ஆட விடவே கூடாது. அதுக்காக அதுக்கு பேர் சோம்பல் இல்லை. உள்ளுக்குள்ளே ஒருமுகப்பட்டு ஆனந்தத்தோடு இருக்கிறது. புலன்களை அது இஷ்டத்துக்கு விடாதபடிக்கு அதை அடக்கி வைக்கிறதுக்கு சாந்தின்னு பேர். அது அடங்கி இருக்கிறதுக்கு சாந்தி பேர். சாதவ சாது பூஷணாக, சாது அப்படிங்கிறாள். சாதுன்னா எந்த சாஸ்திரத்தில் என்ன கர்மாக்கள் சொல்கிறக்கோ அதன்படி நடக்கிறது. சாது சாதுனா நம்ம அசடுன்னு நினச்சின்னு இருக்கோம், அப்படி இல்லை. சாஸ்திரத்தை விட்டு ஒரு நூல் நழுவாதவர்கள்னு அர்த்தம். மனிதன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அடையாளமாக ஆத்ம குணங்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஆச்சாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஆராதனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூணுமே மனிதனுடைய தர்மமாக இருக்குது. இதை தான் சாஸ்திரங்கள் நமக்கு போதிக்கிறது தர்ம விஷயமாக. மகான்கள் ஞானத்தை அடைஞ்சாலும் இந்த தர்மத்தை விடமாட்டார்கள். ஏன்னா எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரே ஜனாகான்னு உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் செய்து காமிச்சாதான் பின்னாடி உள்ளவர்கள் அதை பின்பற்றுவார்கள். அப்படிங்கிறதுக்காக பத்து பேருக்கு எதிர்த்தாப்புல வேஷம் போடுறதில்லை. இது நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி ஒரே மாதிரி சிஸ்டமாக இருக்கும் வாழ்க்கை அவர்களுக்கு. சாதவ சாது பூஷணாக இப்படி ஆரம்பித்து பகவான் சாதுக்களுடைய ஒரு நிலைய அஞ்சு விஷயமா சொல்லிட்டார். இதோடு நிறுத்தல்ல, மேலையும் சொல்லின்னு வரார். மை அனன்யேன பாவேன பக்திம் குர்வந்தியே திருடா. இத்தனையும் எதற்குன்னால் எங்கிட்ட அனன்ய பக்தி. அந்நியம் அனன்யம், அந்நியம்னா வேற ஒன்று இல்லை அப்படிங்கிறதுக்கு அந்நியம்னு பேர். இந்த வேற ஒரு தெய்வம் இல்லை அப்படிங்கிறதுக்கு அனன்ய பக்தின்னு நினச்சிட்டு இருக்கோம் நாம. அப்படி சொல்லலை சாஸ்திரம். நாரத பக்தி சூத்திரத்தில் சொல்லும்போது அந்யாஸ்ரயானாம் தியாகோ அனன்யதா அப்படிங்கிறார். அந்நிய தெய்வம், அந்நிய சாதனம், அந்நிய பலன் மூணையுமே விடுறதுக்கு அனன்ன அந்நியம் அனன்யம் அனன்யம்னு பேர். தெய்வமும் ஒன்றா இருக்கணும், சாதனமும் ஒன்றா இருக்கணும். இந்த பக்தின்னா பக்தி தான், பலனும் ஒன்றா இருக்கணும். பலன் என்ன? பக்தி தான். இந்த பக்தியை பண்ணி கல்யாணமாகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஆரோக்கியம் ஏற்படணும், ஐஸ்வர்யம் ஏற்படணும். இந்த பிரார்த்தனைக்காக இந்த பக்தி இல்லை. பின்ன பக்திக்காக தான் பக்தி. காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் திருவடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் வேண்டும் அப்படிங்கிறார் அப்பர் சுவாமிகள். வேற ஒன்னையும் நான் பிரார்த்திக்கல. பின்ன என்னத்தை பிரார்த்திக்கிறேன்னா இதையே தான் பிரார்த்திக்கிறேன், இந்த பிரேம பக்தியே தான் நான் பிரார்த்திக்கிறேன். மத்கிருதே தியக்த கர்மானஹ அப்படின்னு மேலே அந்த சாதுக்களுடைய மகிமையெல்லாம் சொல்லின்னு வரா. இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமானது அடுத்த செக்ஷனில் அது.
அனந்தராமாக்கியமஹிப்ரணீதம் ஸ்தோத்திரம் படேத்யஸ்து நரஸ்திரிகாலம் வாதாலயேசஸ்ய கிருபாபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்திக்கு ஜெய்.